Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கன்னிகா. தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கம் சார்பில் இன சுழற்சி முறை பின்பற்றப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் உள்ள அனுமதிக்கப்பட்ட காலமுறை ஊதிய பணியிடங்களில் அரசு விதிகளின்படி தினக்கூலி அடிப்படையில் முறையாக பணி நியமனம் செய்யப்பட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க கோரும் கோரிக்கையின் அடிப்படையில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலவரை ஊதியம் வழங்க பரிந்துரை செய்தும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் அவர்களால் அரசுக்கு கருத்துக்கோப்பு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு சுகாதாரத்துறை செயலாளர் ஒப்புதல் வழங்கி நிதித்துறைக்கு பரிந்துரை செய்தும் பத்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படாததால் விளிம்பு நிலை சமூகங்களில் அடித்தட்டு பணியாளர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக மாவட்ட தலைநகரங்களில் முதற்கட்ட கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கணேஷ், மாவட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கீதா, ராஜேஸ்வரி, மாவட்ட துணை செயலாளர்கள் யூசுப், சித்திக், வள்ளி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
நீதியே நீதியே, உண்மையான உண்மையான. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போடப்பட்ட மூலம் பதவி பதவி மூப்பு அடிப்படையில் முத்தான மூன்று ஆண்டில் பத்தாண்டு முடித்திட்ட முறை ஊதியம் எனும் நியாயத்தை நியாயத்தை
எங்களுக்கு வந்து எங்களை கவனத்தில் கொண்டு பணி நிரந்தரப்படுத்தணுன்றதை நாங்கள் மிக விரைவில் உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உரிமை கேட்டு ஆர்ப்பாட்டம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். இரண்டாம் கட்ட ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம், காத்திருப்பு போராட்டம், காலவரையற்ற ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழகம் முழுவதும் அனைத்து துணை இயக்குனர் அலுவலகத்தில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களின் காலமுறை ஊதியத்தை வலியுறுத்தி பணி நிரந்தரம் செய்திட வேண்டி கவனஈர்ப்பு முதற்கட்ட போராட்டமாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று தமிழகம் முழுவதும் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை என்பது முறையாக வேலைவாய்ப்பு அலுவலகம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன சூழ்ச்சி அடிப்படையில் இப்பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு பத்தாண்டு காலம் ஆகியது. ஆனால் இது நாள் வரை பணிநிரந்தரம் செய்யப்படவில்லை. ஆனால் எங்களின் கோப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இயக்குனர் மூலம் அரசுக்கு அனுப்பப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை டிஎம்எஸ் வளாகத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் மாண்புமிகு மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் பணிநிரந்தரம் செய்வதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் இந்நாள் வரை பணிநிரந்தரம் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆகையால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு மீண்டும் போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம். ஆகையால் திருச்சியில் சென்ற மாதம் நடைபெற்ற செயற்குழு மாநில செயற்குழு அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டு இன்று முதற்கட்டமாக இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று தமிழகம் முழுவதும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் மிகச் சிறப்பாக எழுச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் முடிவில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் துறை செயலாளர் அவர்களும் தலையிட்டு உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரத்தை வழங்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இரண்டாம் கட்டமாக இதுவும் திருச்சி மாநில செயற்குழுவில் முடிவு செய்யப்பட்டது. அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை எங்களுடைய இயக்குநர் அலுவலகம் தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் குடும்பத்தோடு காத்திருப்பு போராட்டம் நடத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு வழியில்லாமல் உடனடியாக எங்களை அழைத்து ஒரு நல்ல முடிவு செய்து பணி நிரந்தரம் செய்து எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்வாதாரத்தை இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த முதற்கட்ட கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக அனைவரின் எங்கள் தோழர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாநில அமைப்பு செயலாளர் ஜே தினேஷ்குமார், தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சங்கம். இன்று.